ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து மே 4ஆம் தேதி. 4ஆம் தேதி வந்து ஒரு பையனுக்கு பர்த்டே. அவனோட பேர் வந்து பியான் அர்சலன். ஹாப்பி பர்த்டே தம்பி, எப்போதும் ஹாப்பியாக இருங்க, நல்ல சமத்தாக இருக்கணும், சரிங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் தொடர்ந்து டெய்லி டே விலாக் எடுத்து வைப்பேங்க. ஆனால் இங்கே செம்மையாக மழை பெய்யுது, அதனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும், இங்கே மழை வந்தது அப்படின்னா கரண்ட்டு போயிடும். பவர் பேங்க்கில் சார்ஜ் பண்ணி வச்சுருப்பேன், கரண்ட்டு பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மதிய நேரத்தில் மழை வந்துடுதுங்க. அப்போ கரண்ட் போச்சுன்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டு வராது, மறுநாள் காலையில் தான் வருதுங்களா. நான் எப்படியும் ஈவினிங் டைமில் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னா 7 இல்லாட்டி 8 மணிக்கு போகிறேங்களா. ஊரே இருட்டாக இருக்கும்போது நம்ம என்னதான் டார்ச் லைட் அடிச்சுட்டே போனாலும் எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நிறைய டைம் நான் நைட் டைமில் கரண்ட் இல்லை அப்படின்னா நான் எங்கள் ஊருக்குள்ளே எப்படி இருக்கும்னு உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். என்னோடய சேஃப்டிக்காகவே யோசித்து என்னால் நைட்டில் போய் அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் நேற்றுமே இங்கே நல்ல மழைங்க, அதுதான் என்னால் அப்லோட் பண்ண முடியல, வேறு எந்த ரீசனுமே இல்லை. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முந்தானத்து நம்ம வீட்டில் மாங்காய்லாம் கொண்டுட்டு வந்து தோல் சீவி நாங்கள் மாங்காய் வத்தல் ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து இன்றைக்கி தான் கட் பண்ணி காய வச்சுருக்கோம். இடையில மழை, அதுக்கப்புறம் அப்பா வேலைக்கு போனது, அந்த மாதிரி சரியாக டைம் கிடைக்காம நேற்று காய வைக்காத இன்றைக்கி காய வச்சுருக்கோம். அதனால் நாங்கள் மாங்காய் தோல் சீவி மாங்காய் வத்தல் செஞ்சதை வீடியோவில் பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ ஒரு 6:40. நான் இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். நைட்டு நல்லா காற்று, ஆனால் மழை சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்கள், மழை பேஞ்சது எல்லாமே காஞ்சு போச்சு, அங்கங்கே ஈரமாக இருக்குது. அதில் ஃபேனும் இல்லைங்களா, ரொம்ப குளிர், நல்லா தூக்கம். கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். உள்ளே எரியுது, ஆனால் வெளியே அடுப்பு புகையுது. மழை பெஞ்சது அப்படின்னாவே இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ புகையாக இருக்குது பாருங்கள். நேற்று அடித்த காற்றுல அப்பா காலையில் போயிட்டு எங்கேருந்து மாங்காய் கொண்டுட்டு வந்தாங்கன்னு தெரியல. இல்லை பாதி மாங்காய் இங்கே பாருங்கள் பழுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. மாங்காய் வத்தல் போடுறதுக்காக இப்போ தோல் சீவிட்டு இருக்கிறாங்க. நான் நிறைய டைம் நம்ம வீடியோவில் காமிச்சிருப்பேன். சிப்பி ஓடு இருக்குல்ல, அதை வச்சு இன்னொன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவகிட்ட ஹத்திர தூரத்தில் சைட்டு தீயோன்னு நான் வந்து உங்ககிட்ட மாங்காவை காமிக்கும்போது பாதி தோல் சீவிருந்தாங்களா, அதனால் இன்னொன்று ரெடி பண்ணுறாங்களோன்னு நான் ரெடி பண்ணுறதை காமிக்கலான்னு வந்தேன். ஆனால் அந்த ஒன்று தான் சரியாக ஓட்டை இல்லாமல் இருக்கவும் அதை கொஞ்சம் உப்பு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு இந்த மாதிரி உரசுனாங்க அப்படின்னா நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும், நல்லா பெரிய ஓட்டையாக இருக்கும். ஆனால் எனக்கு இதில் தோல் சீவவே தெரியாதுங்க. அவங்க வந்து ஈஸியாக சீக்கிரம் சீக்கிரமாகவே சீவிடுவாங்க. எப்படி சீவுறாங்கன்னு பாருங்கள்.
இந்த சைடு மரத்துக்கு கீழே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று கிளையெல்லாம் உடஞ்சி போச்சு. நம்மளோட இந்த பப்பாளி மரம் இப்போ ஒரு காய் இருக்குல்ல, அது இல்லை, ஒரே பப்பாளி மரம் தான், ஆனால் 2 கிளை இருக்குது. இந்த சைடு ஒரு பப்பாளி இருந்தது, ஆனால் நல்லா பழுத்திருந்தது, கீழே விழுந்திருக்கும் போல். அப்பா கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க, வாங்க காமிக்கிறேன். மரம் எதுவும் உடையலை, ஆனால் இந்த மாதிரி கிளை பப்பாளி மாங்காய்லாம் நிறைய விழுந்து போய் கிடக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த இடம், இங்கே கூட ஒரு சீனி மிளகாய் செடி, காந்திரி மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி இருந்த இடத்துக்கு பக்கத்தில் புளிச்சக்கீரை வந்து நட்டிருக்காங்க அப்பா. அதில் வந்து அங்கே பாருங்கள் பப்பாளி செடி வருது. ஒரு 7-8 செடி இருக்கும். புளிச்சக்கீரை இப்போதைக்கு இங்கே இருக்கிற மலைக்கு நட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து உங்ககிட்ட நான் கேட்கணும். இங்கே பாருங்கள், இந்த கீரை அப்பா ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டாங்க. இது என்ன கீரை? நம்ம ஊரில் சாப்பிடுவாங்களா? இந்த குச்சியை ஊண்டி வச்சோம் அப்படின்னா அந்த கீரை வருது. முதல்ல அப்பா ஊண்டி வைக்கும்போது வெறும் குச்சியாக தான் வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், அந்த கீரையெல்லாம் வந்திருந்தது. அப்பா இந்த இடத்துக்குள்ளே தான் அதிகமாக சாம்பல் கொட்ட சொல்கிறாரு. ஏன்னா பசலைக்கீரை நட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அவரைக்காய் சீமோன்னு சொல்லுவாங்க, அது வந்து அவரைக்காய் மாதிரி தெரியாது பார்க்குறதுக்கு, வேறு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். அதுவும் நட்டிருக்காங்க. எங்கே நட்டிருக்காங்கன்னு தெரியல. இதுக்குள்ளே நிறைய செடி வரும். பெருசாக வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த மாமரமே எப்படி இருக்குது பாருங்கள். நேற்று காற்று அடித்ததில் நிமிருமா இல்லை அப்படியே உடஞ்சி போச்சான்னு வேற தெரியல. இந்த மரத்தில் வந்து இப்போதைக்கு ஒரு சின்ன சின்ன காய் வந்து ஒரு 4-5 இருக்குது. பெரிய காய் வந்து ஒரு 3 இருக்குது. அவ்வளோதாங்க, பப்பாளி முடிய போகுது. இந்த பப்பாளி காயை தான் சொன்னேன். இது அரைக்காயாக இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க அதிகமாக நம்ம ஊர்லெல்லாம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அரைக்காய் தான் விரும்புவாங்க. ஆனால் எனக்கு பழுக்க வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் பழுக்க வச்சுருவேன். இது இல்லாமல் 2 பழுக்க வச்சது இருக்குது, இருங்க காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இது ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாப்பிட்ணும், இல்லாட்டி நாளைக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கெட்டு போயிடும். ஒரே டைமில் ரெண்டுமே பழுத்துருச்சே. இல்லை இல்லை, இது நாளைக்கு சாப்பிடலாம். கொஞ்சம் காயாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டு இதை வந்து நாளைக்கு சாப்பிடலாம். எனக்கு பப்பாளி ரொம்ப பிடிக்குங்க. சில நேரம் சாப்பாடு சாப்பிடாம கூட பாதி சாப்பிட்ருவேன், அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். தேஜு இன்னும் எழுந்திருக்கல. தேஜு எழுந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிடும்போது பார்ப்போம். நான் வந்து அந்த தலைவாணியில் தலை வச்சு தூங்கினேன். அவளை என் பக்கத்தில் தான் தூங்க வச்சுருந்தேன். இப்போ எங்கே கிடக்குறான்னு பாருங்கள். சில நேரம் இந்த மாதிரி உருள்றாளா கீழே விழுந்துருவான்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் தலைவாணி பக்கத்தில் அதிகமாக கொந்தாலாம் மடித்து வச்சுருப்பேன். அதனால் பெட் இப்படி இருக்குது. ஹலோ, ஹாய். தூங்கு மூஞ்சி முழிச்சதுக்கப்புறம் தூங்குற. காலையிலே நீ எழுந்திருச்ச இல்லம்மா? தேஜு எழுந்திருக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். சரி, நான் போய் அரிசி அலசிட்டு வரேன். அதுக்கப்புறம் சமைச்சிட்டு இருக்கும்போதே நானும் கொஞ்சம் மாங்காய் தோல் சீவணும். தோல் சீக்கிறது இருக்குது வீட்டில், பார்ப்போம், செய்யணும். டைம் இப்போ ஒரு 7:40 இருக்குங்க. இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க தேஜுவுக்கு அங்கன்வாடி ஆரம்பிச்சிட்டோன்னு. நேற்று சொல்லியிருந்தா தானே நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பியிருப்பேன். எப்போதும் போல் அவளாக எழுந்திரிச்சாலா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அப்பா மட்டுமே இவ்வளோ தோல் உரிச்சிட்டாங்க. தேஜுவை எழுப்பி அவளுக்கு பால் காய வச்சு கொடுத்துட்டு பப்பாளி சாப்பிட்டோம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டேன்னா அதனால வீடியோ எடுக்கலை. இதுக்கு முன்னாடி வீட்டில் பாட்டி இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மெடிசன் வாங்க போகிறாங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு செய்வாங்க. இப்போ நான் தான் கொண்டு போய் விட போகிறேன். வா போகலாம். சரி வா வா வா, எழுந்திரி. இதுக்கப்புறம் ஊர் சுற்ற முடியாதா? ஆ? தேஜுவை கொண்டு போய் அங்கன்வாடியில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் குழம்பு வைக்கவே ரெடி பண்ணேன். இன்றைக்கி என்ன குழம்பு அப்படின்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி, மாங்காய் போட்டு தான் குழம்பு. எனக்கு வந்து நம்ம ஊர் ஸ்டைல்லே சாம்பாரில் மாங்காய் போடுறது, அப்புறம் மாங்காய் போட்டு கார குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இங்கே வைக்கிற குழம்புமே ரொம்ப பிடிக்கும். குழம்பு ரெடியானதுக்கப்புறம் பார்ப்போம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சமையல் வேலையுமே முடிஞ்சது. அப்பா மெடிசன் வாங்க போயிருந்தாங்கல்லங்க, இன்னும் வரல. குழம்பு பார்க்குறதுக்கு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலே உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கணும்னு ஆசை. பார்க்குறது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாங்காய் தோல் சீக்கணும். சரி, சாப்பிடும்போது பார்ப்போம். தனியாக நடந்து வந்தியாம்மா? யாரும் கூட்டிகிட்டு வரலையா? ஏன்? அங்கன்வாடி இது எங்கே வரை வந்தாங்க சாச்சி? அப்புறம் இங்கேருந்து வந்தவ இப்படி நடந்து வர்ற? என்ன சாப்பிட்டம்மா? பருப்பு குழம்பு. முட்டை கொடுத்தாங்களா கொடுக்கலையா? கையில் இப்படி ரப்பர் பேண்டு போட வேணாம். ஆ, முட்டை கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
இல்லை.
கொடுக்கலையா? ஆஹா, ஐயோ அப்படி இல்லை. ஓ மூஞ்சியே ஒன்னே. அதை எடுக்க வேணாம். வளையல பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளு. அட கொடுமையே கொடுமை.
வயிறு வலி நல்லா இருக்கா? எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க, சொல்லு. சரி சொல்லு, வயிறு வலி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரியாயிடுச்சா? இல்லைம்மா, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு மருந்து தான். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மருந்து தான். இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாயங்காலம் குடிக்கிறது. சரி, அங்கன்வாடியிலேருந்து இப்போ தானே வந்தேன். அப்பா பேர் என்ன சொல்லு? அப்பா பேர்?
கார்த்திகாசின்.
என் பேர் என்ன?
லக்கி
நீ என்ன பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறியா? அப்பா பேர் தானே லக்ஷ்மிதர் சிங், சொல்லு.
அப்பா பேரு கார்த்திகா.
சரி,
அம்மா பேரு லோகிதன சிங்.
உன் பேர் என்ன?
சிங்.
அட கொடுமையே கொடுமை.
அது லூசி லூசி.
தாத்தா பேர் என்ன?
பொண்டாட்டி.
தாத்தா பேர் என்ன? லூசு.
அது குடுமை.
அம்மாச்சி பேர்?
குடுமை.
உன்னை வச்சுக்கிட்டு கொடுமை தான் எங்களுக்கு. மார்னிங் சாப்பாடு எப்போதும் போல் தேஜு வந்ததுக்கப்புறம் தான் சாதம், அதுக்கப்புறம் மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி போட்டு குழம்பு. பாப்பா வந்து மாங்காய் பார்த்துட்டா அப்படின்னாவே சாப்பாடை தவிர மாங்காய் மட்டும்தான் சாப்பிடுவா. சரி, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. நாங்கள் சாப்பிட்றோம், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் பாத்திரம் கழுவிட்டு நான் உட்காரும்போது 11:30 11:40 இருக்குங்க. நான் இதுக்கப்புறம் தான் மாங்காய் தோலெல்லாம் சீவ போகிறேன். அப்பா வந்து சிப்பி ஓடில் பண்ணார் இல்லைங்க, அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த பார்ட் வந்து தேஜு தான் வீடியோ எடுத்தா. உண்மையாகவே ரொம்ப ஷாக்கான மாதிரி வீடியோ எடுத்திருந்தா. முதல்ல எடுத்த உடனே எப்போதுமே என்னோட தம்பி இருந்தான்லங்க, அவனே சொல்லுவான், உங்களை மட்டும் காமிக்கவா இல்லை நீங்கள் வேலை செய்கிறத காமிக்கவான்னு கேட்பானா. அதே மாதிரி இவ என்கிட்ட சொல்கிறா, அம்மா நீ தோல் சீவுறது தெரியுதுன்னு சொன்னதுக்கப்புறம் எடுத்தா. நானும் அவங்கள மாதிரி சீவி பார்த்தேங்க. இன்னொன்று வந்து அவங்க வந்து அந்த ஓட்டையில் சீவுறாங்கல்ல, அது இல்லாமல் அந்த சுற்றி இருக்கிற இடம் நம்ம தொட்டாலுமே ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் அந்த கட்டை விரல் நடுவில் அதை வந்து அழுத்தி ரத்தமே கூட வரலாம், செவந்துரும். மாமியார் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வருஷம் இந்த மாதிரி சிப்பியில் தோல் சீவுறதை பார்த்துட்டு நான் செஞ்சேன். அப்போ வந்து என்னால் முடியல. அதுக்கப்புறம் வீட்டில் தோல் சீவுறது இருந்தது. இது வந்து வெயில் காலம் வந்தப்போ வெள்ளரிக்காய் அதிகமாக சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல். இதில் நல்லா தான் தோல் சீவினேன். ஆனால் எனக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதில் வந்து ஈஸியாக தோல் சீவிடுறாங்க. இதில் வந்து மாங்காய் தோல் கொஞ்சம் பெருசாக சீவிட்டேன் அப்படின்னா உள்ளே மாட்டிக்கும், அதை எடுக்கணும். அதுக்கப்புறம் 20 ரூபா அப்படிங்கிறனால சீவ சீவ அந்த கைப்பிடி வந்து அதுவாகவே கலண்டுக்கும். மறுபடியும் நான் அதை வந்து டைட் பண்ணி டைட் பண்ணி ஒரு மாதிரி ஓங்கி அடித்து அடித்து தோல் சீவினேங்க. ஒரு 3.5 மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு கை வலிக்கவும் செய்யலைங்க. டைம் இப்போது 2 மணிங்க. இங்கே பாருங்கள், தனியாக இந்த மாதிரி குவியல் குவியலாக இருக்கிறது வந்து தேஜு விளாண்டுட்டு இருந்தா. போதுமா, மழை வந்துடும், குளிக்கணும், அவங்க நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் என்னால் வீடியோ தான் எடுக்க முடியல. வீடியோ ஆன் பண்ண உடனே சுத்தமாக எதுவுமே பேச மாட்டா. 2 மணி வரைய கை இந்த இடம் கொஞ்சம் பயங்கரமாக வலிக்குதுங்க.
இந்த சிப்பி ஓடில் வந்து தோல் உரிச்சிருந்தேன்னா நான் இவ்வளோ கூட இவ்வளோ நேரமாக பண்ணியிருக்க முடியாது. இந்த இடம் பயங்கரமாக வலிக்குது. இந்த தோல் சீவுறதுல தான் செஞ்சேன். என்னால் முடியலங்க. டைம் 2 ஆச்சுல்ல. இதுக்கப்புறம் தேஜு குளிக்க வச்சுட்டு நானும் குளிக்கணும். அதுக்கப்புறம் தான் மதியம் சாப்பிட முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே இன்னுமே கீழே தோல் சீவாதது நிறைய இருக்குது. சரிங்க, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். வீட்டுக்கு ரிலேட்டிவ் 2 பேர் வந்திருக்காங்க. அதுவும் நான் அவங்கள தொடக்கூடாது, மாமு. தூரத்துலேருந்தே எல்லாம் கவனிக்கணும். இந்த பார்ட்டு வந்து நேற்று வீடியோ எடுத்ததுங்க. ஒரு 3 மணி இருக்கும். அப்போவே மழை நல்லா கொஞ்சம் இருட்டாகி நல்லா குளிராக சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஒரு சாயங்காலம் 4, 4:30 வரையும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. நைட்டுமே ஒரு 8 மணிக்கு மேலே செம்ம மழைங்க. பாப்பா இந்த டைமில் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தா. பாப்பாவுக்கு அந்த சூட்டு வலி சரியாகிறதுக்கு மோர், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஆனால் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் நேற்று தாங்க கிளியராகவே பாத்ரூம் போனேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தா. பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பகலில் பார்த்தீங்களா எந்த மாதிரி வெயில் அடிக்குதுன்னு. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக சாயங்காலம் நல்லா மழை பெய்யும். என்னால் கேமரா பார்த்தே பேச முடியல. சரி, இன்றைக்கி நாங்கள் காய வச்சுருக்க மாங்காய் வத்தல் பாருங்கள். இங்கே வந்து மாங்காய் வத்தல் காய வச்சுருக்கோம். இங்கே வந்து இலுப்பை பூ காய வச்சுருக்கேன். அதை பற்றி நான் சொல்கிறேன். முதல்ல மாங்காய் வத்தல் பாருங்கள். இது வந்து முந்தா நேற்று தோல் உரித்து வச்சதுன்னு சொன்னேன் இல்லைங்க. அப்பா கட் பண்ணாமே வச்சுருந்தாங்களா, அதனால் இங்கே பாருங்கள் அந்த காயெல்லாம் பழுத்து போச்சு. அதோட இன்னைக்கு காலையில் தான், நேற்று வந்து அப்பா வேலைக்கு போயிருந்தாங்களா, இடையில இந்த மாதிரி நல்ல ஹார்டாக மாங்கொட்டை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னாலே கட் பண்ண முடியாது. அவங்க அருவால தான் அறுத்தாங்களா, அதனால் நான் அறுக்க முடியல. நான் தோல் சீவினதெல்லாம் இதெல்லாம் இன்றைக்கி காலையில் தான் கட் பண்ணி உப்பு போட்டுட்டு காய வச்சுருக்காங்க. இதை டெய்லியும் காய வைக்கணும். இந்த அளவுக்கு வெயில் இருந்தாவே போதும். ஆனால் தொடர்ந்து வெயில் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். பார்க்கலாம். இந்த இலுப்பை பூ வந்து என்ன மாதிரி பிறக்கி காய வச்சுருப்பாங்கல்லங்க, நிறைய பேர் விற்றுட்டாங்களாம். நான் வந்து அந்த என்னை தத்தெடுத்திருக்காங்கல்ல அந்த அம்மாவை பார்க்க போயிருந்த டைமில் இலுப்பை பூ வாங்குறவங்க வந்திருப்பாங்க போல். நான் வந்து இப்போ மழை வந்ததுக்கப்புறம் ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டேன், உங்களோட இலுப்பை பூவை எப்படி வச்சுருக்கீங்க, எனக்கு வீட்டுக்குள்ளே வச்சுருந்து வந்து கொஞ்சம் பூசண பொத்துன மாதிரி ஆயிடுச்சுன்னு. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் விற்றுட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும். ஒருவேளை இதுக்கப்புறமும் கேட்டு வந்தாங்க அப்படின்னா கொடுக்கலாம், இல்லாட்டி எங்கள் ஊர்லேயே அந்த ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட அப்பாவை தான் பேச சொல்லணும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்குது வாங்குறீங்களான்னு அவர் பேசிட்டு வந்தார் அப்படின்னா மறுபடியும் கொடுக்கலாம். டெய்லி காய வச்சா நல்லா தான் இருக்கும், ரேட்டுமே நல்லா தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த வருஷம் விற்க முடியுமா என்னன்னு தெரியாத மாதிரி இருக்குது. அதனால் இதையும் டெய்லியும் காய வச்சுக்கிட்டே இருக்கேங்க.
அதுக்கப்புறம் வந்து நேற்றுமே எனக்கு ஸ்கூலில் கொஞ்சம் வேலை இருந்தது. என்னென்னா அங்கன்வாடி வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல, அதனால் 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து உண்மையாகவே அவங்க படிக்கிறாங்களா இல்லை அவங்க, ஏன்னா படித்தாங்க அப்படின்னா ஸ்கூலாக இருக்கட்டும் அங்கன்வாடியிலையா இருக்கட்டும் அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுப்பாங்கல்ல அந்த சலுகை. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது சத்து மாவாக இருந்தாலும் சரி, இல்லை சாப்பாடு முட்டை இந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் மட்டும் அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, குழந்தைங்களோட அதே மாதிரி ஆதார் கார்டு, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் எழுதுனாங்களா, அதுக்காக ஸ்கூலுக்கு தான் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அங்கே போயிட்டு ரொம்ப நேரமாக இருந்துட்டு கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க நேற்று. அங்கேருந்து வந்து குளித்தோம், மழை பெஞ்சிருச்சு. அதனால ஒன்றுமே பண்ண முடியல. இப்போதைக்கு தனியாக இருக்கேங்கிறனால எல்லா தேவையுமே தனியாக செய்கிறேன். அதனால எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. நேற்று அப்லோட் பண்ணாதப்போ மிஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் சாயங்காலம் மழை வர்றதுக்குள்ளே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.